டென்த்து ஜாகிரஃபியில் வந்து இந்த ரயில்வே மண்டலங்கள் சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்குது பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாக்ஸு. ஏன் சொல்கிறேன்னா, ஏன்னா எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் இந்த இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து கேட்டுறாங்க. ஒன்று இல்லை ரெண்டு கொஸ்டின் கேட்காங்க. அதை நம்ம இப்போ வந்து ஷார்ட்கட் வீடியோட பார்ப்போம். பாருங்கள், இப்போ தனியாக எழுதி வச்சுருக்கோம். அந்த மாதிரி ஒரு மேப்பாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை மாதிரியே பார்ப்போம். பாருங்கள், இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம தெற்கிருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஃபஸ்ட்டு தெற்கிருந்து ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இப்போ வந்து தெற்கு வந்து நமக்கு எப்பவுமே சென்னை தான். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தெற்கு வந்து சென்னை. அடுத்து ரெண்டாவது என்னதுன்னா செகந்திராபாத். ஏன்னா சென்னைக்கு அடுத்து ரெண்டாவது இருக்கிறதுனால என்ன சொல்லுவாங்க, ரெண்டாவதுக்கு நம்ம இன்னொரு இன்னொரு பேர் என்ன சொல்லுவோம், ரெண்டாவதுன்னா நம்ம செகண்டு அப்படின்னு சொல்லுவோமா. அப்படின்னா இது வந்து செகந்திராபாத் ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்னைக்கு அடுத்து ரெண்டாவது இருக்குன்னா இது செகந்திராபாத் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா மத்தியில், இது மத்தியில இருந்து என்ன சொல்லுவாங்க, இங்கே மத்தியில் ஒருத்தர் உட்கார்ந்து என்ன சொல்லுவாங்க, இது வந்து சத்திரமா சாவடியா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டா அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ம மத்தியில் வந்து மும்பைன்னு இருக்கும், இங்கே ஒரு மும்பை இருக்கும். அப்படி இதுக்கு என்ன பேருனா சத்திரபதி. ஏன்னா இது சத்திரமா சாவடியான்னு சொல்லுவாங்க நடுவில் உட்காந்துருந்தேன்னா, அந்த மாதிரி நான் வச்சுக்கலாம். அப்புறம் மும்பைனா சத்ரபதி சிவாஜி முனையம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், அடுத்து வந்து இங்கே வடக்கு பார்த்துட்டோம்னா வடக்கு வந்து டெல்லி இருக்கும். ஏன்னா வடக்கு வந்து நம்ம இந்தியா மேப்லேயே பார்த்தா ஹைட்டில் வந்து கீழே வந்து டெல்லி தான் இருக்கும். அப்படின்னா அது டெல்லி நான் வச்சுக்கலாம். அது டெல்லிக்கு கீழே வந்து டெல்லி கீழே டெல்லி பக்கத்தில் என்ன இருக்குது, நம்ம தாஜ்மஹால் இருக்குது. அந்த தாஜ்மஹால் எப்படி இருக்குன்னா அழகாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. அப்புறம் வடக்கு, வடக்கு அடுத்து வந்து அலகாபாத் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா டெல்லியோட மத்தியில் தான் அழகாக இருக்குது, என்னது தாஜ்மஹால் அழகாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படின்னா இது அலகாபாத் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இங்கே வந்துட்டோம்னா இங்கே வந்து வடமேற்கு இருக்குது. வடமேற்குனா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ வந்து வடக்கு மேற்கு, வடமேற்கு பக்கத்தில் நம்ம என்ன இருக்கும், பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் இருக்கும் இந்த மேப்பில். அப்படின்னா நம்ம வந்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு சண்டையில் வந்து நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்புறம் வடமேற்குனா ஜெய்ப்பூர் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா கிழக்கு, கிழக்குனா கொல்கத்தா. ஏன்னா கிழக்கு வந்து கொல்கத்தான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிழக்கு, தென்கிழக்கு எல்லாமே இந்த கொல்கத்தான்னு தான் ஞாபகம் வரும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கிழக்குனா கொல்கத்தா, அது மாதிரி தென்கிழக்குன்னு கொல்கத்தா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதேமாதிரி கிழக்கு மத்திய, இப்போ கிழக்கு, கிழக்கு மத்தியில்னா கசின்பூர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ கிழக்கு மத்தியில் தான், கிழக்கோட மத்தியில் தான் எங்கள் அத்தை பொண்ணு கசின், அவள் பேர் கசினா, அவள் வீடு இருக்குன்னு நான் வச்சுக்கேன். அது மாதிரி உங்களுக்கு ஏதாட்டும் அத்தை பொண்ணு இல்லாட்டா ஏதாவது பக்கத்தில் அப்படி ஏதாட்டும் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி கிழக்கு மத்தியில்னா கசின், கசின்னு வச்சுக்கோங்க, கசின்பூர் அப்படின்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி இங்கே பார்த்துட்டோம்னா மேற்கு, மேற்குன்னு எடுத்துக்கிட்டோன்னா இங்கே வந்து மும்பை. ஏன்னா ஏற்கனவே பார்த்தோம், இங்கே மத்தியிலனா சத்திரமா சாவடின்னு சொல்லுவாங்க மத்தியில் உட்காந்தா. அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, இது சத்ரபதி சிவாஜி முனை நான் வச்சுருப்போம். அதே மாதிரி இங்கே மும்பையில் வந்து சர்ச்சு கேட். ஏன்னா மேற்கு பக்கம் எப்பவுமே நம்ம வந்து நிறைய சண்டைகள்லாம் வரும் அப்படின்னா அது சர்ச்சு கேட் அப்படின்னு வச்சுக்காங்க. அடுத்தது அதே மாதிரி மேற்கு மத்தியில் என்ன இருக்குன்னா ஜபல்பூர். இது எப்படி நான் வச்சுக்கலாம்னா, இப்போ நம்ம வீட்டிலனா யாரும் வந்துட்டாங்க விருந்தாளுங்க வந்தால் நினச்சுவாங்கன்னா மேற்கு பக்கமாக தான் செப்பல் கழட்டி போட சொல்லுவாங்க. ஏன்னா கிழக்கு பக்கம் சூரியன் உதயம் இருக்கிறதுனால கிழக்கு பக்கம் போட விட மாட்டாங்க எங்கள் சைட்லாம். அப்படின்னா அப்படின்னா ஜ எங்கே போடுவோம்னா மேற்கு பக்கம் தான் போடுவோம். நம்ம மேற்கு மத்தியில் அப்படின்னு வச்சுக்கலாமா? அப்படின்னா மேற்கு பக்கத்தில் மேற்கு மத்தியில் தான் செப்பலில் வந்து கழட்டி போடுவாங்க அப்படின்னு வச்சுவாங்க. அது அப்படியே இந்த மேப் வந்து அப்படியே நீங்கள் வந்து ஒரு திருப்பு பார்த்தா போதும், நீங்கள் எப்போ கேட்டாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து பாருங்கள், இங்கே வந்து இது பார்த்தாச்சு. அடுத்து பாருங்கள், வடகிழக்கு, வடகிழக்கு எல்லை. இப்போ வடகிழக்கு எல்லையில் இப்போ வந்து வடகிழக்கு எல்லையில் வந்து வட இருக்கா, இது வடகிழக்குனா வடன்னு வச்சாங்க. வட வடகிழக்கு எல்லைக்கு வந்து வடையை கொண்டு போகிறான், எல்லைக்கு கொண்டு போகிறான்னு வச்சாங்க. வடகிழக்கு எல்லையில் கொண்டு போகிறதுல வடை வந்து நினச்சின்னா கீழே கவுத்திட்டான் அப்படின்னு வச்சாங்க. வடை வந்து கீழே கவுந்து விழுந்துட்டு அப்படின்னு வச்சாங்க. ஆனால் வடையை வந்து வடை வடையை வந்து எல்லைக்கு கொண்டு போகணும்னு சொல்லி நினச்சிட்டாங்க, வடை வந்து கவுந்துட்டு அப்படின்னு வச்சாங்க. கவுந்தோடனே கீழே வந்தோன்னு நினச்சிட்டாங்கன்னா அது வந்து ஒரு கிழக்கு, அது வந்து அந்த சைடு வந்து ஒரு குறையாயிட்டுன்னு வச்சுவாங்க. அப்படின்னா வடகிழக்கு எல்லைனா கொல் கவுக்காத்தி நான் வந்து ஏன்னா கவுந்துட்டா அப்படின்னா வடகிழக்கு எல்லைன்னா கவுந்துட்டு, அதனால என்ன செய்யிட்டாங்கன்னா அது வடகிழக்கு வந்து குறையாயிட்டு அப்படின்னு வச்சாங்க. அப்படின்னா வடகிழக்குனா கொரக்பூர்னு வச்சுக்காங்க. வடகிழக்கு எல்லைன்னா என்னது வடையை கவுத்திட்டோமா அப்படின்னா கவுக்காத்தின்னு வச்சுக்காங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா தென்மேற்கு, தென்மேற்குனா ஹீப்ளி, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா தென்மேற்குல வந்து தென்மேற்கு ஹீப்ளி இது மட்டும் ஞாபகம் வச்சுக்காங்க. அப்படி இது உங்களுக்கு ஏதாச்சும் ஷார்ட்கட் மாதிரி இது தோணுச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து இதெல்லாம் பார்த்தாச்சு. இங்கே அது மாதிரி இங்கே பாருங்கள், இது வந்து கொல்கத்தா, தென்கிழக்குக்கும் கிழக்குக்கும் நம்ம கொல்கத்தா யாருன்னே பார்த்துட்டோம். அது மாதிரி க தென்கிழக்கு மத்தியில் என்னென்னா பிளாச்சுப்பூர். இது எப்படி நான் வச்சுக்கலாம்னா தென்கிழக்கு தென்னங்கிழங்கு வந்து என்ன செய்வாங்க, மத்தியில் வந்து நல்ல கிழங்கா அப்படின்னு பார்ப்பாங்க. தென்னை மரம் வைக்கன்னு சொல்ல இது நல்ல மரமாக விதைக்க வைக்கலாம்னு பிளந்து பார்ப்பாங்க அப்படின்னு வச்சாங்க. அப்படின்னு தென்னங்கிழக்கு வந்து பிளந்து அப்படின்னா பிளாச்பூர் அப்படின்னு வச்சாங்க. இந்த மாதிரி படித்தா உங்களுக்கு மறக்காதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இங்கே பாருங்கள், அது மாதிரி கிழக்கு கிழக்கு கடற்கரையை என்ன சொல்லுவாங்கன்னா புவனேஸ்வர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னொரு கொஸ்டின் என்ன இருக்கும்னா கொங்கன் ரயில்வே, கொங்கன் ரயில்வே எங்கன்னா நவி மும்பை. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்காங்க. இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது மாதிரி ஃபஸ்ட்டு வந்து சென்னை, தெற்கு வந்து சென்னைன்னு இருக்கும். ரெண்டாவது செகண்டாக இருக்கிறதா இது ஹைதராபாத் ஞாபகம் வச்சுக்காங்க. அடுத்து மும்பை, மும்பைனா மும்பை மும்பையில் வந்து ரெண்டு இருக்கும், மேற்குலேயும் இருக்கும் மத்தியில் இருக்கும். அப்படின்னா இது நடுவில் இருக்குன்னா சத்திரமா சாவடியான்னு சொல்லுவாங்களா, அப்படின்னா சத்ரபதி ஞாபகம் வச்சாங்க, சத்ரபதி சிவாஜி முனை ஞாபகம் வச்சுக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து டெல்லி, டெல்லிக்கு கீழே வந்து நம்ம தாஜ்மஹால் அழகாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. அடுத்து இங்கே பார்த்துட்டாமா கவுக்காத்தி, ஏன்னா வடையை வந்து எல்லையில் வந்து கவுத்திட்டான், அதனால் வந்து இது ஒரு குறையாயிருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. அடுத்து இங்கே வந்து கிழக்கு வந்து கொல்கத்தா, கொல்கத்தானா அதுக்கடுத்து கிழக்கு மத்தியில் வந்து நம்ம ஹச்சின்பூர் இதுன்னு பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்து மேற்கு மும்பை, இது வந்து சர்ச்சு கேட், எப்பவுமே சண்டை வரதுனால சர்ச்சு கேட்டாக இருக்கும் மேற்கு பக்கம். இது வந்து என்ன செப்பல், செப்பலை வந்து மத்தியில் கலக்கி மேற்கு மத்தியில் கலத்தி போடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. அடுத்து வடமேற்கு, வடமேற்கு சைடு வந்து நம்ம பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இருக்கிறனால அங்கே விட்டு நம்ம வந்து சண்டை போட்டு ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. அது மாதிரி இங்கே கொல்கத்தா பார்த்துட்டோம். இங்கே வந்து என்னது தென்னங்கிழங்கு வந்து மத்தியில் வந்து என்ன செய்வாங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா பிளாச்பூர் ஞாபகம் வச்சுக்காங்க. இது வந்து ஹூப்ளி நாங்கள் நீங்கள் சொல்லியிருக்க கமெண்ட்டில் சொல்ல சொல்லியிருக்கேன்னு சொல்லுங்கள்.
இந்த மாதிரி பார்த்தா கண்டிப்பாக மறக்காது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அதேமாதிரி.